ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். அப்பளம் பொரிச்சு லெமன் ரைஸ் இதுதான் லஞ்ச் பாக்ஸுக்கு இது போதும்னு சொல்லிட்டாங்க. வெயிலுக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, ரொம்ப சாதம்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் சிம்பிளாக லெமன் ரைஸ், அப்பளம், பச்சை வாழைப்பழம் ஸ்நாக்ஸுக்கு வச்சுட்டேன். மத்தியானத்துக்கு நெத்திலி மீன் போட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு நெத்திலி மீன் குழம்புல இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ தான் மீன் மட்டும் தனியாக தெரியும். வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி சூடு ஆறட்டோன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது குழம்பு பசங்க எப்போவுமே வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி தான் நான் குழம்பு வைக்கிறது. கொஞ்சம் குழம்பு அதிகமாக வைக்கிறதுனால தக்காளி வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி ஊற வச்சுக்கலாம். நிறைய பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதை தான் தாளிக்க போகிறேன். இந்த எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் தாளிச்சிட்டு இந்த பூண்டையும் சேர்த்து நல்லா பொரியட்டும், வதக்கி விட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி இதில் ஊற்றிடலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க குழம்பு பார்க்கவே. தேவையான அளவு புளியும் கரைச்சி இதோட ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மீனை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொறுமை தான் வேணும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நெத்திலி மீன். நம்ம தலையும் அதோட வயிற்று பகுதியும் சேர்த்து கையிலே பிச்சு இழுத்தா வந்துடும். இல்லைன்னா கத்திரிக்கோல் வச்சு ஒரு சைடாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக வாழை கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸி தாங்க, ரொம்ப ஈஸி தான் க்ளீன் பண்ணுறது. ஆனால் ஒரு அரை மணி நேரமாக அது எடுக்கும் இந்த நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது. கொஞ்சம் பொறுமையே வேணும். வாழ்க்கையில் பொறுமையாக இருந்தால் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக சாதிக்கலாம். அதே மாதிரி தான் நெத்திலி மீன் ஈஸியாக சாப்பிட்றலாம். ஏன்னா முள் பிரச்சனையே இருக்காது. முள்ளோடையே அப்படியே கடித்து சாப்பிட்றலாம். ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலுமே நல்லாயிருக்கும். அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி வந்து எல்லா டைமும் கிடைக்கிறது இல்லை, சீசனுக்கு தான் கொஞ்சம் சீப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். இது சின்ன நெத்திலி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புல. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை நல்லா கழுவிட்டு நெத்திலி மீன் குழம்புல போட்டு அப்படியே மூடி வச்சுட்டா போதுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு டக்குன்னு வெந்துடும் மீன். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட்டோன்னா ரொம்ப மீன் உடச்சி போயிடும். செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நெத்திலி மீன் குழம்பு. தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் பழைய சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு பப்பாளி பழம் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள். பசங்க நிறைய இந்த சாக்லேட்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, இனிப்பு இப்போ ஜூஸ் எல்லாம் நிறைய குடிக்கிறாங்க. அதனால் இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டா வயிற்றுல இந்த பூச்சியெல்லாம் சேராமல் இருக்கும். அதனால் மருந்து நம்ம அடிக்கடி கொடுக்க முடியாதனால பப்பாளி பழம் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் காலையில் கட் பண்ணி கொடுத்துருவேன் எப்போவுமே பசங்களுக்கு. இப்போது வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் குளிர்ச்சியாக இருக்கும். ராகியெல்லாம் கொஞ்சம் கூழ், கஞ்சி அந்த மாதிரி இட்லி, தோசை எதுலேயுமே நிறைய சேர்த்துக்கோங்க. ஈவினிங்க்கு லெமன் ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். ஹோம்ஒர்க் எழுதணுன்னா என் பசங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம்.